என்ன மாதிரி ஸ்பீச்சு பா, சும்மா தெறிக்க விட்டார் நாமக்கல்ல. சத்தியமா இந்த வைப்ரேஷன் எதிர்பார்க்கல. நான் ஆல்ரெடி சொன்னதுதான், செம்ம கோவத்துல இருக்காரு அப்படின்னு. அதோட எஃபெக்ட் செம்மையா இருக்கு. சத்தியமா சொல்றேன், அவர் வேற மாதிரி இப்ப சேஞ்ச் ஆயிட்டாரு. இதுக்கப்புறம் அவரால் தடுக்கவே முடியாது. மக்களும் விட போறது இல்லை. ஒன்று சொன்னார் ஸ்டார்டிங்ல, என்ன பசங்களா செல்லங்களா கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மன்னிச்சுக்கணும்னு சொல்றதெல்லாம் எவ்வளவு பெரிய விஷயம். பட் அவர் சொல்றாரு, இதுலயே தெரிஞ்சுக்கோனா அவர் எப்படின்னு. என்ன ஸ்பீச்சுங்க. நான் தான் சொன்னேனே, போட்டு சாத்து சாத்து சாத்துவாருன்னு. அவர் ரொம்ப கோபத்துல இருக்காரு, அவர் நோண்டி நோண்டி விட்டீங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, நடந்துச்சா? கடைசியா சொன்னாரு பாருங்க, பாத்துடலாம், ஒரு கை பாத்துடலான்னு. என் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறீங்களான்னு கேக்குறாரு. ஓய்வூதியம் இல்லை, முட்டைக்கு பாதுகாக்கிற இடம் இல்லை, கிட்னி திருட்டு. நம்ம ஆட்சிக்கு வந்தா அவங்க யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டாங்களோ அவங்க மீது நிச்சயமா நடவடிக்கை எடுக்கப்படுறேன்னு சொல்லிட்டாரு. இன்னும் பீதியில இருப்பாங்க டிஎம்கே. இதுக்கப்புறம் யாருமே அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு எண்ணம் வரணும். நாமக்கல்ல மட்டும் கர்ப்பிணி பெண்களை டார்கெட் பண்ணி அது மாதிரி நடத்துறீங்கன்னா அப்ப உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கும். என்ன ஸ்பீச்சு, சும்மா மரணமா இருந்துச்சு. அவர் செம்ம கோபத்துல இருக்காரு. நான் அகைன் அகைன் சொல்றேன், சும்மா நோண்டினே இருக்காதீங்க, அவ்வளவுதான் சொல்ல முடியும். ஒரு ஒரு பாயிண்ட் எடுத்து எடுத்து வைக்கிறாரு. புதுசா சொல்லு புதுசா சொல்லு, என்னத்த புதுசா சொல்றது? வீட்டுல ஏரோப்ளேன் இல்லாமா? இங்கிருந்து அமெரிக்கா ஒரு வழிச்சாடு போடலாமா? இதுக்கு தான் புதுசா சொல்லணும். நாங்க ஒன்னையும் டிஎம்கே மாதிரி பொய்யான வாக்குறுதியை கொடுத்து அடிச்சு விடுறது கிடையாது. ஆனா எதுக்குறதுன்னா இவர மாதிரி யாரும் இல்லை. மற்றவங்க எல்லாமே வந்து ஜிஞ்சா கடிச்சுக்கிட்டு சொம்பு தூக்கிட்டு கொத்தடிமை மாதிரி இருப்பாங்க. ஆனா இவரு, நான் மக்கள் நம்பி வரேன், அவங்க என் கூட இருக்காங்க, அவங்கள தாண்டிலாம் என்னால் தொட முடியாது. நான் அவங்களுக்கு முன்னாடி நிற்பேன், என்னை தாண்டி தான் அவங்களும் நீ தொடணும். செம்மங்க செம்ம. என் மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சுக்கிறேன்னு கேட்கிறாருன்னா அதுக்கான எஃபெக்ட் எப்படி வந்துச்சு பாத்தீங்களா? ஆமா, ஒரு கை பார்த்துடலாம், என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கலாம். இந்த ஆட்சி முடிஞ்சதுன்னே நம்ம ஆட்சி தான். இதுக்கப்புறம் டிஎம்கேக்கு ஓட்டு போடணுமா இல்லையான்னு நீங்க முடிவு பண்ணுங்க. டிஎம்கே ஓட்டு போடணும்னு நினைச்சீங்கன்னா பிஜேபிக்கு தான் நீங்க போடுறீங்க, அதை மட்டும் மறந்துடாதீங்கன்ற அவர் சொல்றது. இதுக்கப்புறம் எல்லாருமே வந்து இன்னும் கான்பிடண்டா இருப்பாங்க. டிஎம்கே கிடையாது, tvk மட்டும்தான். ஒரு ஒரு ஸ்பீச் அப்படியே இருந்துச்சு. நான் எதிர்பார்த்தது தான், பட் ஆனா இவ்வளவு பண்ணுவார்னு எதிர்பார்க்கல. செம்மையா மிரட்டாரு. ஒண்ணு ஒண்ணு அப்படியே தெரிக்குது.
ஆனால் இந்த வாட்டி பேசுனது கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே பேசியிருக்காரு. 20 நிமிஷம் இல்லை, ஹாஃப் அன் அவர் கிட்ட அது பேசினார் போல இருக்குது. பயங்கரமா இருந்துச்சு. நடுவில் இந்த மைக் வேற கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு, அதுவும் சொல்லிட்டாரு. மைக்கு கொஞ்சம் வைப் கொஞ்சம் டைம் ஆயிடுச்சுன்னு. அவர் நார்மலாக பேசுகிற மாதிரி தான் இருக்கும், பட் ஆனால் அது எஃபெக்ட் வேற மாதிரி இருக்கும். கோவத்தில் இருக்காருன்னு மட்டும் கன்ஃபார்ம் தெரியுது. என் மேல அவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிறீங்களா? என்ன அவ்வளோ நம்புறீங்களா? சரி ஒரு கை பார்த்துடலாம். 2 வாரம் பார்த்தேன் நான், சரி ஏதோ அப்படின்னு. ஆனால் இந்த வாட்டி பார்த்துடலாம், என்னதான் நடக்குதுன்னு பார்த்துடலாம்ட்டார். அப்ப என்ன நடக்குதுன்னா என்ன வேணா நடக்கும். இனி வரப்போற நாட்கள்ல இது இன்னும் பயங்கரமா இருக்க போகுது. இப்ப இது முடிச்சுட்டு கரூருக்கு போக போறாரு. அங்க என்ன போட்டு சாத்த போறான்னு தெரியல, இங்கேயே சாத்திட்டாரு. இந்த கிட்னி திருட்டி எஃபெக்ட் இன்னும் ஹெவியா இருக்க போகுது. அது இன்னும் பயத்தை கொடுக்க போகுது. இன்னும் தூக்கமே இருக்காது. ஐயோ ஆட்சிக்கு வந்துட்டா நம்ம கதி அதோ கதின்ற நம்பிக்கை தான் இப்ப இருப்பாங்க. இதுக்கப்புறமாச்சும் அந்த தப்பு பண்ணாதீங்க. பண்ண வரைக்கும் நீங்க அனுபவிக்க போறீங்க. என்ன ஆகுறீங்கன்னு தெரியாது. ஆனா இந்த ஆட்சியோட உங்களுக்கு கதை க்ளோஸு. எங்க அண்ணன் தான் வருவாரு, விஜயண்ணன் தான் வருவாரு, அவர் தான் சிஎம் சீட்ல உட்காருவாரு. நீங்க என்ன வேணா பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம்லாம் சும்மாலாம் இருக்கிற மாதிரி இல்லை. போட்டு அடி அடி தான். இன்னைக்கு அடிச்சதே செம்மையா இருந்துச்சு. இப்ப கரூர்ல போட்டு என்ன சாத்து சாத்த போறான்னு தெரியல. அவ்வளவு வரவேற்பு கொடுத்துருக்கீங்க அண்ணனுக்கு, பெரிய விஷயம். அவருக்கே அந்த எமோஷனல் மூமெண்ட் என்ன அவ்வளவு நம்புறீங்களான்னு கேட்கிறாருன்னா அது எவ்வளவு பெரிய விஷயம். போட்டு அண்ணா திமுகவே ஒரு சைட்ல அடிச்சு விட்டுக்கிறாரு. அம்மான்னு சொல்லிட்டு நீங்க யாரோட கூட்டணி வச்சிருக்கீங்க அப்படின்னு. அவரு யாருன்னு பாக்கலீங்க. நீங்க என் கூட வரணும்னா அவர் நினைக்கவே இல்லை. தப்புனா தப்பு, அவ்வளவுதான். நீங்க ஏடிஎம்கே இருந்தாலும் சரி டிஎம்கே இருந்தாலும் தப்புனா தப்பு. நீங்க யாரும் என் கூட வந்து இருக்கணும் இல்லை, என் கூட மக்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க. இந்த க்ரௌடு எல்லாம் தாண்டி மக்கள் இருக்காங்க. ஒரு ஒரு வீட்லயும் இருக்காரு அவரு. அண்ணனா தம்பி அப்பாவா அப்படி இருக்காரு. ஓகேங்களா? ஆனா நீங்க அவர் எதுவுமே சேர்ந்தவே முடியாது. இதுக்கப்புறம் வரப்போற நாட்கள்ல இந்த சனிக்கிழமை போயிடுச்சு மறக்கவே முடியாது அவர்னால. என்ன அடி அடிக்க போறாருன்னு பாருங்க. டெபிட் போக போகுது. இந்த கிட்னி மேட்டர் தான் இஷ்யூ பெருசாக போகுது. வந்துக்கிற இடம் அப்படி. அவரு இப்ப சொல்லிட்டாரு, ஓப்பனா சொல்லிட்டாரு, இதுக்கான தண்டனையை நம்ம ஆட்சிக்கு வந்து கொடுக்கப்படும்னு. யாரும் விட போறது இல்லை, அது எவனா இருந்தாலும் சரி. நான் தான் அன்னைக்கு சொன்னேன், அவர் கோபத்துல இருக்காரு, நோண்டி விட்டீங்கன்னு. இதுக்கப்புறம் அவங்க சும்மா இருக்க மாட்டாரு, அடி அடி அடிக்க போறாரு. நிறைய பேசியிருக்காரு, கிளியரா பேசியிருக்காரு. அவரோட வரவேற்பு பயங்கரமா இருந்துச்சு. ஸ்டார்டிங்ல அவர் வரும்போதே பார்த்தீங்கன்னா ஆர்த்தில எடுத்து அவர் உற்சாகமா நாமக்கலுக்கு வர வச்சாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு பார்க்கறதுக்கு, ஒரு மூமெண்டா இருந்துச்சு.
இப்போ இது முடிச்சுட்டு நேரா கரூருக்கு போக போறாரு. இங்கிருந்து போகிறதுக்கு எப்படியா டிலே ஆகும், ஏன்னா மக்கள் விட மாட்டாங்க இல்லையா? அது வரவேற்பெல்லாம் கொடுத்துட்டு தான் அங்கே போய் பேசுவார். எனக்கு தெரிஞ்சு 5 இருக்கலாம், 5, 6 கிட்ட தான் அவர் பேசுவார்னு நினைக்கிறேன். அங்கே போயிட்டு என்ன சாத்த போறான்னு தெரியல, அதுக்கு எக்ஸைட்டா இருக்கேன். இங்க பேசுனதை விட அவங்க இன்னும் பயங்கரமா இருக்க போகுது. அதுக்கு நானும் வெயிட் பண்றேன். ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே, ஒன்று tvk, இன்னொன்று டிஎம்கே. அதே மாற்றே கிடையாது. கண்டிப்பா இந்த வரப்போற எலெக்ஷன்ல விஜய் அண்ணா தான் சிஎம் ஆவாரு, அதுல மாற்றே இல்லை. இந்த டிஎம்கே மற்ற எல்லா கட்சியுமே வாஷ் அவுட் தான். அதுக்கு நம்ம தளபதி வந்திருக்காரு. 26ல அவர் சிஎம் சீட்ல உட்கார வச்சு அழகு பார்க்குறோம். அவர் வந்தோடனே என்னென்ன மாத்த போறாருன்னு பாருங்க. எல்லாமே ஒரு புதுசாக இருக்கும், எதுவுமே பழசாக இருக்க, எல்லாமே ஒரு டிஃப்ரெண்டா இருக்கும், ஒரு சேஞ்சஸ் இருக்கும். அது பாருங்க, அது பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அண்ணன் செய்வார். நான் மட்டும் இல்லை, உலகத்துல எல்லாருமே அதை நம்புறாங்க. அண்ணன் கண்டிப்பா செய்வாரு. இந்த வரப்போற எலெக்ஷன் TVK vs DMK மட்டும்தான் போட்டி. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். Thank you.